கையெடுமா, ஏறுறாங்கல்ல.
நைட் அடிச்சதெல்லாம் பத்தாதா?
ஆ, தெரியாதா உங்களுக்கு?
நாலு மணி நேரம் அழுதுட்டு இருக்கோம் தொடர கையை உடைஞ்சிருச்சு எலும்பு. எனக்கு எங்களை அங்க மடக்கி கூட்டிட்டு வந்து இங்க வச்சு நைட்டு ஃபர்ஸ்ட் நாலு பேர் அடிச்சாங்க. பண்றவங்களுக்குலாம் வேலை செய்யறியா அது இதுன்னு கெட்ட வார்த்தையில போட்டு அடிக்கிறாங்க. இந்த நாலு பேரும் அங்கவே தான் இருந்தாங்க. அந்த நாலு பேரும் அன்யூனிஃபார்மா இருந்தாங்க. நேம் பேட்ச் இல்ல, வந்த ஏசிக்கு நேம் பேட்ச் இல்ல, பேரு காயத்ரின்றாங்க, இன்ஸ்பெக்டருக்கு நேம் பேட்ச் இல்ல. அதுக்கடுத்து வந்த இந்த நாலு பேர் அங்கவே தான் இருந்தாங்க. அவங்க வந்து எங்களை போட்டு அவ்வளவு அடி அடிக்கிறாங்க, அவ்வளவு ஆபாசமா பேசி அடிக்கிறாங்க. இங்க தோழ இங்க வச்சு அடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது பேர் கிட்ட வந்து ஃபுல்லா எல்லா சுடிதாரு புடவை எல்லாம் கம்ப்ளீட்டா ட்ரெஸ்ஸே வேற அவங்களோடது. ஃபுல்லா யாருக்குமே வந்து பேர் கேட்டா சொல்ல, எந்த டிபார்ட்மெண்ட் போலீஸா என்னன்னு கேட்டா எதுவும் சொல்லாம எங்களை கம்ப்ளீட்டா மாறி மாறி அவங்கள நாலு பேர் புடிச்சுக்கிட்டு என்ன நாலு பேர் புடிச்சுக்கிட்டு என் கையை உடைச்சிட்டாங்க. நாலு மணில இருந்து கை வலிக்குது.
இருங்க இருங்க.
நாலு மணில இருந்து அழுதுட்டு இருக்கேன். ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போக சொல்லி
இருமா. நீங்க ஆ நீங்க இப்படி வாங்க, இப்படி வந்து எடுங்க. நான் எடுக்கட்டா?
என் கையை உடைச்சிட்டாங்க. நைட்டுல இருந்து ஒரே அடி, நைட்டுல இருந்து அடிச்சாங்க. இருபது பேர்
கூட யூனிஃபார்ம் இல்ல, எல்லாருமே
எல்லாருமே அடிச்சாங்க. யாருன்னே தெரியல, யாருன்னே தெரியல, யாருன்னே தெரியல.
எப்படி பேட்டி கொடுப்பீங்க? தூய்மை பணியாளருக்கு பேசுவீங்களா?
எங்களை arrest பண்ணதே வேளச்சேரியில. எங்களை arrest பண்ணதே வேளச்சேரியில.
இருமா, பேர் கூடுமா, இருமா இருமா.
எங்களை arrest பண்ணது வேளச்சேரியில தோழர். அங்க எல்லாரையும் arrest பண்ண இடத்துல வெளில நின்னுருந்தோம். எங்களை பத்து பேர் சூழ்ந்துட்டாங்கன்னு அட்வொகேட்னு போறோம். எங்களை அங்க மடக்கி கூட்டிட்டு வந்து இங்க வச்சு நைட்டு ஃபர்ஸ்ட் நாலு பேர் அடிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன போய் இவங்களுக்கெல்லாம் குப்பாடுறவங்களுக்குலாம் வேலை செய்யறியா அது இதுன்னு கெட்ட வார்த்தையில போட்டு அடிக்கிறாங்க. போனவங்க அவ்வளோ கத்துறோம். ஏடபிள்யூ இன்ஸ்பெக்டர் எங்க, ஏசி எங்கன்னு கேக்குறோம். ஏசி வந்து போன அஞ்சு நிமிஷத்துல அடுத்து இன்ஸ்பெக்டர் வந்து பேசுறாங்க. அவங்க போன அஞ்சு நிமிஷத்துல இந்த நாலு பேரும் அங்கவே தான் இருந்தாங்க. அந்த நாலு பேரும் அன்யூனிஃபார்மா இருந்தாங்க. நேம் பேட்ச் இல்ல, வந்த ஏசிக்கு நேம் பேட்ச் இல்ல, பேரு காயத்ரின்றாங்க, இன்ஸ்பெக்டருக்கு நேம் பேட்ச் இல்ல. அதுக்கடுத்து வந்த இந்த நாலு பேர் அங்கவே தான் இருந்தாங்க. அவங்க வந்து எங்களை போட்டு அவ்வளவு அடி அடிக்கிறாங்க, அவ்வளவு ஆபாசமா பேசி அடிக்கிறாங்க. இங்க தோழ இங்க வச்சு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க போயிட்டு திரும்ப அடுத்து வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது பேர் கிட்ட வந்து ஃபுல்லா எல்லா சுடிதாரு புடவை எல்லாம் கம்ப்ளீட்டா ட்ரெஸ்ஸே வேற அவங்களோடது. ஃபுல்லா யாருக்குமே வந்து பேர் கேட்டா சொல்ல, எந்த டிபார்ட்மெண்ட் போலீஸா என்னன்னு கேட்டா எதுவும் சொல்லாம எங்களை கம்ப்ளீட்டா மாறி மாறி அவங்கள நாலு பேர் புடிச்சுக்கிட்டு என்ன நாலு பேர் புடிச்சுக்கிட்டு என் கையை உடைச்சிட்டாங்க. நாலு மணில இருந்து கை வலிக்குது.
இருங்க இருங்க.
நாலு மணில இருந்து அழுதுட்டு இருக்கேன். ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போக சொல்லி.
இருமா. அவரை தள்ளாதீங்க, அவரை தள்ளாதீங்க பிரதர்.
என் கையை
இருபது பேர்
ஃப்ரீயா ஃப்ரீயா.
இந்த இந்த தூய்மை பணியாளர் வேலைக்கு போங்க, குப்பாடுறவங்க குப்பாடுறவங்க வேலைக்கெல்லாம் போறீங்க, அவங்க அவங்களோட போய் நிக்கிறீங்களா? அவங்கள வீடியோ எடுப்பீங்களா? இப்ப எடுக்க இப்ப எப்படி வீடியோ எடுப்பீங்கன்னு போட்டு அடிக்கிறாங்க எங்களை.
வெளியே தான் போறேன். லேடிஸ் போறேன், சைடுல போறேன், சைடுல போறேன் சார்.
இங்க இருந்தே எடு. ஏய், கையை
கை வலிக்குதாம்மா?
கை
ஏறுங்க மேடம். அம்மா ஏறுங்க, ரெண்டு பேரும் ஏறுங்க. அம்மா ஏறுங்க.
ரெண்டு மணில இருந்து ஹாஸ்பிட்டல் ரெண்டரை மணில இருந்து ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் கூட்டு போக முடியாது.
வளர்மதி நீங்க ஏறுங்க. ஏறுங்க ஏறுங்கம்மா. வளர்மதி ஏறுங்க. ஏறுங்க ஏறுங்க
அடிச்சிருக்காங்க உடம்புல.
ஏறுங்கம்மா ஏறுங்கம்மா.
கையை கை மேல.
கையெடுமா, ஏறுறாங்கல்ல.
ஏன் நைட் அடிச்சதெல்லாம் பத்தாதா?
ஏறுங்கம்மா. ஃபுல்லா வீடியோ கவரேஜ் இருக்குமா, ஒண்ணு பாத்துக்கலாமா வாங்க.
அடிச்சு மிதிக்கிறாங்க. தலையில இருந்து கால் வரைக்கும்.
கொஞ்சம் தள்ளியா உட்காருங்க அப்படியே.
என்ன காலையில டீ வாங்கி தரல, எவ்வளவு நாலு மணி நேரம் அழுதுட்டு இருக்கோம் தோழர். என் கையை உடைஞ்சிருச்சு. எலும்பு எனக்கு
ஆ, கொஞ்சம் தள்ளியா உட்காருங்க.
என் கை என்ன ஆச்சு தெரியல. நாலு மணி நேரம் இருக்கோம். அவ்வளவு போட்டு அடிக்கிறாங்க.
கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க அப்படியே. கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. அம்மா தள்ளி உட்காருங்க அப்படியே.
ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போங்கன்னு அவ்வளவு அழறோம். எங்களை ஹாஸ்பிடல்
வா வாங்க, தள்ளி உட்காருங்க வாங்க.
விடிய விடிய.
தண்ணி பாட்டில் தாங்க. இருக்கு இருக்கு, வண்டியில இருக்கு. எவருமா தள்ளி உட்காருங்க. ஆ யாரும்மா இது?